காலையிலே கோயிலுக்கு போட்டு சூரியன் உதிக்கும் போதே இந்த விருப்பமான கோயிலுக்கு போய் தரிசனத்தை தொடங்கிட்டேன். ஒரு ஆராய்ச்சி ஒன்று செய்ய போனேன். அந்த ஆராய்ச்சி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் கோபுரத்தை பாருங்கள், எல்லாரும் சாமியை கும்பிடுங்க. கோபுரத்தை முடிஞ்சிட்டு பக்கத்தில் ஒரு மரம், அதை தான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இப்போ இலங்கையில் நடந்த அ- அனர்த்தத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அதாவது பெரிய பாரிய மழை, மண் சரிவு, அதனால் ஏற்பட்ட நிறைய உயிரிழப்பு, வீடிழப்பு, நில காணிகள் இழப்பு, அப்படி நிறைய பிரச்சனை போகுது. பட் அது எங்கள் சேனலுக்கான சம்மந்தம் இல்லாத ஒரு டாபிக். ஸோ இது சம்மந்தமாக நான் கதைக்கிறேன்னு சொன்னால், இப்போ டிசம்பர் மாதம், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி எல்லாரும் தெரியும். யாழ்ப்பாணம், ஸ்ரீலங்கா ஃபுல்லாக எல்லாரும் செய்கிற ஒரு பெரிய செய் போக நெற்போகம், அதாவது விவசாயம், விவசாயம், நெல் விவசாயம். ஸோ டிஸ் நவம்பர் வந்தாலே, கார்த்திகை மாதம் வந்த கையோடையே நிறைய விவசாயிகள் ஆஹ், நெல் மூட்டையை விதைச்சிருப்பினம். அவன் பெரிய ப- ஏக்கர் ஏதோ இந்த அவங்களுக்கு எழுதித்த மாதிரி நிறைய ஆஹ், நெல்லை விதைச்சிருப்பினம். ஸோ அந்த நெல் தான் அவங்க தை மாதம்ல போய் இது பண்ண கதிரை வெட்டி மாசியில் எல்லாம் முடிஞ்சிடும். ஸோ அப்படி ஒரு பெரிய ஒரு லாபம் பார்க்குற நோக்கம் இல்லை. ஆஹ் ஒரு வருடத்திற்கு தேவையான உணவுகள், அதாவது அரிசியை ச உற்பத்தி செய்கிறது தான் நிறைய குடும்பத்தார்களின் ஒரு கனவு. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மழை வந்து எல்லாத்தையும் நாசமாக்கிட்டு, நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வெறும் கா என்னடா தண்ணி தண்ணியாக இருக்குண்டு, அது தண்ணி இல்லை, காணிகளில் தேங்கி நிற்கிற நீர்கள், அதாவது வெளியே போகாமல். என்ன நீங்கள் நெல் கட்டும் போது பாத்தி மாதிரி கட்டி தண்ணி நிற்கிறது, அப்படி இதாக தான் கட்டுவாங்க. அப்போ செய்கிற அளவுக்கு தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது ஆஹ், இப்படியான அஹ், நிறைய நீர்கள் தேங்கி நிற்கிறதால முளைகள் அழுகி போகிறது, நெல் கதிர்கள் நெல் அழுகி போகிறது, அப்படி நிறைய இருக்குது. ஸோ அதனால தான் ஆஹ், நான் ஒரு சின்ன ஒரு vlog ஒன்று பண்ணேன், ஆஹ், என்ன மாதிரி இருக்குண்டு. அப்போ நான் போகிற இடங்களில் நிறைய விவசாய நிலங்கள் இருந்தது. ஸோ அது பார்த்த கையெல்லாம் எனக்கு நோய் இது ஒன்று வந்தது. ஸோ இதனால் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கண்டு ஆஹ் ரெண்டு பக்கம் பார்க்கும்போது ஆஹ் முற்று முழுதாக பாதிக்கப்படவில்லை, அது முற்று முழுதாக பயன்படவும் இல்லை. நிறைய காணிகளில் வந்து திரும்ப ஆஹ் போட்டு ஆஹ் அதாவது நெல்லை விதைக்க போட்டு அழுகி திரும்ப அவங்க மண்ணை உழுது கொண்டிருக்கணும், திரும்ப விதைச்சு கொண்டிருக்கணும். ஸோ அப்படி திரும்ப ரெண்டாவது செய்ததை திரும்ப மீண்டும் செய்யணும்.
அது நிறைய இடங்களை நான் பார்த்தேன். அப்படியே போ போமானா நிறைய இடங்களில் நல்லா வளர்ந்துருக்கு, பொய் சொல்லக்கூடாது, நிறைய இடங்களில் வளர்ந்துருக்கு. அதோட நிறைய மரங்கள் சரிந்து விழுந்தது அப்படின்னு நிறைய கேள்விப்பட்டிருப்போம், மண் சரிவு அதான். ஆனால் அது உண்மைதான், பொய் இல்லை, அது உண்மை. ஆனாலும் நிறைய இடங்களில் மரங்களால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்படவில்லை, பாதுகாக்கப்படுகின்றார்கள். மரத்தை நடுங்கள் என்று நிறைய பேர் சொல்லியிருக்கார்கள். அதன் பலன்களை இந்த மழையில் நிறைய பேர் க கண்டா கண்டு கொண்டினோம். அதை தான் நான் சொல்லி தெரிய இந்த தெரியப்படுத்துகிறேன். இந்த வீடியோஸை ஃபுல்லாக பாருங்க. நான் வீடியோவுக்கு சம்மந்தமாக கதைக்கவில்லை, நான் மனது தோண கதைக்கிறேன். இந்த வீடியோஸை பாருங்க, நிறைய இடங்களில் விவசாய நெல்ல இல அந்த வந்திருக்கு, அதாவது கதிர் வந்திருக்கு, கதிரில் அந்த முளை வந்திருக்கு, முளை வந்து ஒரு தெரிந்த இலவாறு அது வந்திருக்கு. சில இடங்களில் வெறும் காணி உழுது கொண்டிருப்பினும் சேறு திரும்ப அவங்கள ஒரு ஆசையை திரும்ப உருவாக்கிடும். ஸோ அதை நாங்கள் கட்டாயம் பாதுகாக்கணும். நிறைய இடங்கள்ல வந்து பாருங்கள், தென்னை மர தோட்டங்கள், பைத்தங்காய் தோட்டங்கள், ப பனை தோட்டம் தோற்றங்கள் அப்படின்னு நிறைய இருக்குது. ஆனால் நிறைய ஏக்கரில் பாருங்கள், ஸ்ரீலங்காவில் விவசாயம் எந்த அளவுக்குன்னு பாருங்கள், நெல் விவசாயம் எத்தனையோ ஏக்கருக்கு கண்ணுக்கு இந்த தொங்கல் வந்து அந்த தொங்கல் முடிவு தெரியாத வரைக்கும் நெல்லை விதைச்சிருக்கணும். அது இந்த இப்போ போகிற வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. இந்த லாங்குவேஜ் உங்களுக்கு விளங்குதா இல்லையான்னு தெரியாது. ஆனால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கணும், நிறைய விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கணும். பார்ப்போம், அவைக்கு திரும்ப சப்போர்ட் பண்ணுவோம். முடிந்த முடிந்த அளவுக்கு இந்த நட்டத்திற்கு எமது அரசாங்கம் தகுந்த நன்மதிப்பை கொடுத்தா நல்லா இருக்கும். அதுதான் எனது விருப்பம். பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. ஆனால் இந்த மழையால் விவசாயம் பாதிக்கப்படவில்லை, அதான் உண்மை. முற்றாக பாதிக்கப்படவில்லை, பாதிக்கப்பட்டவர்களுக்கு முற்றாக பாதிக்கப்படவில்லை. நன்றி, வணக்கம். முடிஞ்சால் செய்யுங்கள், அது உங்களுக்கு என்னென்னு தெரியும்.